நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு மிக முக்கியமான ஒரு கல்வி சம்பந்தமான ஒரு வீடியோ தான். இது ஒரு விழிப்புணர்வு வீடியோவாக இருக்கலாம். அதே சந்தர்ப்பத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால், இலங்கையை பொறுத்த வரைக்கும் இலங்கையில் மாணவர்கள் தங்களுடைய கல்வி நடவடிக்கைகளை முடிவடைந்ததுக்கு பிறகு, அதாவது O/L மற்றும் A/L பரீட்சைகளுக்கு எழுதினதுக்கு பிறகு தாங்கள் என்ன செய்யணும், அதுக்கு பிறகு என்ன வகையான பாடங்களை படிக்க வைக்க தங்களுடைய லைஃப்பை வந்து இன்னும் கொஞ்சம் மேலே கொண்டு போகலாம்னு சொல்லி பார்த்து கொள்றதுக்கான ஒரு வழிகாட்டலாக தான் நான் இந்த வீடியோவை போடுறேன். இதில் மிக முக்கியமாக நான் சொல்ல போகிறது A/L இலங்கையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் O/Lஆக இருக்கலாம், அதுக்கு பிறகு A/L exams நீங்கள் எழுதினதுக்கு பிறகு மிக முக்கியமான ஒரு விடயம் அங்கே சொல்லப்படுது. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய professional studies. நாங்கள் A/L exam எழுதினதுக்கு பிறகு நாங்கள் பார்க்குறோம், அது முடிஞ்ச அளவுக்கு பிறகு கேம்பஸ் கிடைக்கணும், கேம்பஸ் ஐ மீன் யூனிவர்சிட்டி கிடைக்கணும் உங்களுக்கு லோக்கல் யூனிவர்சிட்டி. இந்த லோக்கல் யூனிவர்சிட்டி எக்ஸாமில் நீங்கள் அதாவது அதுக்கான கட் அவுட் அந்த வெட்டு புள்ளிக்குள்ளே உங்களுக்கு கிடைச்சிட்டுன்னு சொன்னால் நீங்கள் அதுக்கான எக்ஸாம் எழுதி லோக்கல் யூனிவர்சிட்டிக்குள்ளே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மூலம் இலவச கல்வியை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்குது. இந்த இலவச கல்வியை பெற்றுக்கொள்றதுக்கான வரையறைகள் இருக்குது. இலங்கையை பொறுத்த வரைக்கும் 25,000லேருந்து 30,000 மாணவர்களுக்கு தான் எல்லா துறைகளையும் சேர்த்து, அது வந்து ஆர்ட்ஸாக இருக்கலாம், காமர்ஸாக இருக்கலாம், மேக்ஸ் அண்ட் சயின்ஸ், அதே மாதிரி வந்து டெக்காக இருக்கலாம், இந்த எல்லா துறைகளையும் சேர்த்து அங்கே வந்து உள்வாங்கப்படுகின்றார்கள். இவ்வாறு உள்வாங்கப்பட்டதுக்கு பிறகு எஞ்சிய மாணவர்கள், இலங்கையில் இருக்கிற ஏனைய மாணவர்கள் என்ன செய்யணுன்ற ஒரு விடயமும், அதே மாதிரி நீங்கள் O/L பரீட்சை எழுதிட்டு A/Lக்கான ரிசல்ட்ஸ் வாரத்துக்கு 3 மாத காலம் எடுக்குது. இந்த 3 மாத காலப்பகுதியில் நீங்கள் என்ன செய்யணுன்றதுக்கானது ஒரு சின்ன ஒரு வழிகாட்டலாக நான் இந்த வீடியோ வழங்கலாம் இருக்கேன். அதாவது நான் எந்த நடவடிக்கை எந்த முறையை பின்பற்றினோ அதை உங்களுக்கு நான் சொல்லணும்னு சொல்லி எதிர்பார்க்குறேன். அதில் மிக முக்கியமாக ஒரு விஷயம் தான், நீங்கள் O/L பரீட்சை எழுதுனதுக்கு பிறகு இப்போ இருக்கிற வழிகாட்டலை பொறுத்த வரைக்கும் இது மிக முக்கியமாக இந்த கொமர்ஸ் ஸ்ட்ரீமில் படிக்கிற ஆட்களுக்கு அல்லது வந்து ஏனைய துறைகளாக இருந்தாலும் ஏனைய ஸ்ட்ரீமில் இருந்தால் கூட நீங்கள் வந்து WATயை தெரிவு செய்யலாம். இந்த WATயை நீங்கள் தெரிவு செய்கிற மூலம், அதாவது AATன்னு சொல்லுவோம் அல்லது WAT ஸ்ரீலங்கான்னு சொல்லுவோம், அசோசியேட் ஆஃப் அக்கவுண்டிங் டெக்னீஷியன் சொல்லப்படுற இந்த WAT கோர்ஸை நீங்கள் செய்கிறது முக்கியம். A/L இலங்கையை பொறுத்த வரைக்கும் இலங்கையில் நீங்கள் வேலை செய்ய பேசிக் அக்கவுண்டிங் ப்ரொஃபஷனல் அக்கவுண்டிங்குக்கான அடிப்படை அத்திவாரமாக இருக்கிறது இந்த WAT. WAT மட்டும் இல்லை, WATக்கு பிறகு இருக்கிற பல்வேறுபட்ட கற்கனர்கள் இருக்குது. அதில் மிக முக்கியமாக நாங்கள் சொல்லுவோம் CA சொல்லலாம், அல்லது வந்து ACCA சொல்லலாம், சார்ட் அக்கௌண்ட்டாக இருக்கலாம், அல்லது ACCAவாக இருக்கலாம், அல்லது வந்து சீமாவாக இருக்கலாம், CMAவாக இருக்கலாம். இது மட்டும் இல்லாமல் ஏனைய ப்ரொஃபஷனல் டிகிரிஸாக இருக்கலாம். இவை எல்லாமே நீங்கள் செய்யலாம், அதில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் நான் சொல்கிறது வந்து மிகவும் நடுத்தர குடும்பத்துக்கு இருக்கிற வறுமை கோட்டில் நடுத்தர குடும்பத்தில் இருக்கிற ஆட்கள் வந்து இந்த AAT கற்கனறி வந்து ஒரு உதவியாக இருக்குது. இதுக்கான செலவழிக்கின்ற அந்த பணத்தொகை வந்து குறை, இன்வெஸ்ட்மெண்ட் உங்கள் கல்விக்காக செலவழிக்க போகிற தொகை குறைவாக இருக்கும். அதே சந்தர்ப்பத்தில் இது ஒரு நீங்கள் O/L படித்து கொண்டிருக்கிறீர்கள், அப்போ O/L படித்து கொண்டிருக்க நீங்கள் CAக்குள்ளேயோ ACCAக்குள்ளேயோ போவைக்கு என்ன பிரச்சனை வரும்னு சொன்னால் உங்களுக்கு அந்த லோட், அந்த ஸ்டடீஸ் லோட் வந்து கொஞ்சம் கூடவாக இருக்கும். முடிஞ்சளவு WATயை படிச்சுட்டு இதுகளுக்குள்ளே போவைக்க வந்து அங்கே WATயில் இருக்கிற நாலேஜஸ் வந்து என்ன செய்யணும், உங்களுக்கு AATயாக இருக்கலாம், அல்லது சாரி CAஆ இருக்கலாம், அல்லது ACCAவாக இருக்கலாம், CMA இருக்கலாம், இவற்றுக்கு ஹெல்ப்பாக இருக்கும்.
AAT படிக்கிறதுக்கான மிக முக்கியமான இன்னொரு ரீசன் தான் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த AATயில் இருக்கிற சிலபஸஸ் எல்லாத்தின் அட்வான்ஸ் லெவல் தான் நீங்கள் ஏனைய ஃப்யூச்சரில் படிக்க போகிற எல்லா ப்ரொஃபஷனல் லெவலுக்குமான அட்வான்ஸாக இருக்க போதும், அடிஷ்னல் பார்ட்டாக இருக்க போதும். ஆகவே AAT நான் சொல்லுவேன் பெஸ்ட்டாக நீங்கள் செலக்ட் பண்ணிக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இது வந்து O/L-ஓடையே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். O/L நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்க இது வந்து சரியாக பார்த்தால் 1.5 வருஷத்துக்கான கோர்ஸ். டேலண்ட் இருக்கிறார்கள் ஒரு வருஷத்துலேயே முடிக்கணும், ஒரு மத்தியிலும் முடிக்கலாம். அதே மாதிரி வந்து நீங்கள் இல்லை 1.5 வருஷம், அதாவது 1.5 வருஷத்துலேயே முடிக்கலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் O/L முடிச்சதுக்கு பிறகு ஸ்டார்ட் பண்ணிக்க A/L complete பண்ணும்போது AATயை கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். A/Lலில் கமர்ஸ் ஸ்ட்ரீமில் படிக்கிறார்கள் எல்லாருக்குமே வந்து இந்த AATயை பார்த்தீங்கன்னு சொன்னால் மிக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்ன ரீசனுக்கான சொல்கிறேன்னு சொன்னால், A/Lலில் கமர்ஸில் நீங்கள் என்ன படிக்கிறீங்களோ இங்கே இருக்கிற இந்த நாலேஜை மட்டுமே வச்சு கூட நீங்கள் AAT exam எழுதி கொள்ளலாம். அதாவது ரிலேட்டடான சப்ஜெக்ட் அக்கௌண்ட்ஸ், அக்கௌண்ட்ஸாக இருக்கலாம், மேக்ஸாக இருக்கலாம், அதுக்கு பிறகு எக்கனாமிக்ஸாக இருக்கலாம், மேனேஜ்மெண்ட்ஸாக இருக்கலாம். அங்கே இருக்கிற இந்த சப்ஜெக்டோட டிவைட் பண்ணி தான் இருக்குமே தவிர மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, இலகுவாக இருக்கும். அங்கே AATயில் படிக்கிற நாலேஜஸ் கூட உங்களுக்கு O/L A/Lலில் இருக்கிற காமர்ஸ் ஸ்ட்ரீமில் இருக்கிற சப்ஜெக்ட்ஸ்களுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் A/L முடிச்சுட்டு, A/L முடிச்சோன்னே எல்லாருமே பெரும்பாலான பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பேங்கில் வந்து ட்ரைனர்ஸாக நாங்கள் போவோம். ஸோ பேங்கிங்கில் ட்ரைனர்ஸாக போகிறதுக்கு கூட இந்த AATயில் இருக்கிற நாலேஜஸ் வந்து நல்லா ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி இன்றைக்கு உங்களுக்கு தெரியும், 18 வயதுக்கு மேற்பட்ட எல்லாருக்குமே வந்து டேக்ஸ் கட்டாயப்படுத்தப்பட்டிருக்கு. அதாவது நீங்கள் டின் நம்பர் எடுக்கணும், டேக்ஸ் ஐடென்டிஃபிகேஷன் நம்பர் நீங்கள் எடுக்கணும். அப்போ இந்த டேக்ஸ் தொடர்பான விடயங்கள், உங்களுக்கான டிஆர் நம்பர், உங்களுக்கான டின் நம்பர் எல்லாத்தையுமே நீங்கள் ஓனாக எடுத்துக்கொள்றதுக்கு கூட இந்த AATயில் இருக்கிற சப்ஜெக்ட்ஸ் ஹெல்ப் பண்ணும். AAT மட்டும் இல்லை, நீங்கள் AAT மட்டும் படிக்கணுன்றது இல்லை. உண்மையாகவே AAT வந்து ப்ரொஃபஷனல் லெவலுக்கான ஒரு அடிப்படை லெவலாக தான் இருக்குமே தவிர, AATக்கு பிறகு நீங்கள் படிக்க போகிற எல்லா சப்ஜெக்ட்டுமே, அதாவது ACCA, CIMA, CMA, CA, chartered accounting, இவை தான் ஹை ப்ரொஃபஷனலாக இருக்குது. ஸோ முடிந்தளவு நீங்கள் உங்கள்கிட்ட ஃபண்ட் இருக்குன்னு சொன்னால் நீங்கள் டிரெக்டாகவே ACCAக்குள்ளே CAக்குள்ளே போகிறது பெட்டராக நான் சொல்லுவேன். ஏன்னா ஃப்யூச்சர் நீங்கள் வெளிநாடுகளில் வந்து வேலை செய்கிறதா இருந்தாலும் சரிதான், அல்லது வந்து எங்கள் இலங்கையில் வேலை செய்கிறதா இருந்தால் ஹை சலரிஸ்க்குள்ளே, ஹை ப்ரொஃபஷனலுக்குள்ளே ஒரு லைஃப் ஸ்டைலுக்குள்ளே போகணும்னு சொன்னால் ACCA மற்றும் CA, CIMA இவை வந்து மிக முக்கியம். இருப்பினும் அதற்கு முன்னர் வந்து நீங்கள் என்ன செய்யலாம்னா இந்த கோர்ஸில் கூட போகலாம். நான் சொல்ல போகிறது வந்து நீங்கள் AAT இதே மாதிரி AAT முடிச்சுட்டு நீங்கள் என்ன செய்யுங்கன்னு சொன்னால் அடுத்த கட்டமாக CAக்குள்ளே போங்க, சார்ட்டர்ட் அக்கௌண்டிங். அதே மாதிரி ACCAக்குள்ளே போகிறது பெட்டர் ஐடியாவாக இருக்கும். டிரெக்டாக அங்கே போயிடுங்க. இந்த சின்ன சின்ன கோர்ஸ்களுக்குள்ள மெனக்கடாமல் பெட்டர் அதுகளுக்குள்ளே போகிறது நல்லா இருக்கும். ஏன்னா அது கொஞ்சம் ஸ்டடீஸில் கஷ்டம் தான், ஆனால் நீங்கள் அதை கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா ஃபியூச்சர் வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ தொடர்ந்து இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். புதிய ஒரு பல்வேறுபட்ட இவ்வாறான பயனுள்ள தகவல்களோட இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். ஸோ ACCA மற்றும் CA தொடர்பான ஃபுல் விளக்கம், அதே மாதிரி AAT தொடர்பான ஃபுல் விளக்கம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு சொன்னால் நீங்கள் Sasi slvlogs பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடியோஸ் இருக்குது. இந்த வீடியோ என்கிட்ட நான் உங்களுக்கு அதுக்கான லிங்க் தரலாம், நீங்கள் அதையும் பார்த்து பயனடைஞ்சு கொள்ளுங்கள். ஸோ இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.